இருதயம் ஸ்திரமாயிட்டா போதும், நீ ஒரு கூட்டத்தை ஸ்திரப்படுத்த முடியும். உன் இருதயம் ஸ்திரமாய் ஸ்திரப்பட்டா போதும், உனக்கென்று ஒரு ராஜ்யத்தை ஸ்திரப்படுத்த முடியும். நீ அநேகரை ஆளுகை செய்ய முடியும், அநேகரை கர்த்தரண்டை கொண்டு வர முடியும். இப்போ நம்முடைய இதயமே தத்தளித்தது என்றால், நம்முடைய இதயமே தாறுமாறாக இருந்தது என்றால், நம்முடைய இருதயமே ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அநேக கிறிஸ்துவை கொண்டு வர முடியாது. எனவே இந்த நாளில் உங்கள் இருதயம் என்னுடைய இருதயமும் பேசக்கூடிய என்னுடைய இருதயமும் தேவனுக்கு முன்பாக சரியாக இருக்குமானால், சரியாகத்தான் இருக்க வேண்டும். சரியாக இருக்கும் பொழுது நிச்சயமாக நல்ல பொக்கிஷங்களிலிருந்து நாம் எடுத்து கொடுக்க முடியும். ஆமாம், இந்த உலகம் கெட்ட பொக்கிஷங்களிலிருந்து எடுத்து கொடுத்துட்டே இருக்கும். ஆமாம், ஆனால் நம்ம நல்ல பொக்கிஷங்கள் எடுத்து எடுத்து கொடுக்க முடியும். அநேகருக்கு நல்ல ஐடியா கொடுக்க முடியும். அவன் நம்மளை காட்டிலும் பரவாயில்ல, மேலே வந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஓவர்டேக் பண்ணி போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி நம்ம நல்ல ஐடியா அவனுக்கு கொடுக்க முடியும், நல்ல வார்த்தைகளை கொடுக்க முடியும். எனவே இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் நல்ல பொக்கிஷங்களிலிருந்து எடுத்து கொடுங்க. நல்ல பொக்கிஷ சாலையாகிய உங்கள் ஆள் மனதிலிருந்து நல்ல ஐடியாவை எடுத்து கொடுங்க.